ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை நாம் இப்போது அறிவோம். பாண்டவர்களின் நாடு நகரங்களை அபகரித்து அவர்களை காட்டிற்கு துரத்தியடித்த மாபாவியாகிய துரியோதனன் அவர்களை காட்டிலேயும் நிம்மதியாக வாழ விடவில்லை. குடிக்கும் தண்ணீரில் நஞ்சை கலந்தான். அவர்கள் உண்ணும் உணவில் விஷத்தை கலந்தான். கொடிய விஷமுள்ள பாம்புகளையும் பலம் வாய்ந்த அரக்கர்களையும் பூதங்களையும் பாண்டவர்கள் மேல் ஏவிவிட்டான். அரக்கு மாளிகை அமைத்து அதிலே தீ வைத்து பாண்டவர்களை கொல்ல பார்த்தான். இவ்வாறாக துரியோதனன் பாண்டவர்களை கொல்வதற்காக எடுத்த முயற்சிகள் அத்தனையையும் ஸ்ரீகிருஷ்ணராகிய திருமாலின் திருவருளால் செயலிழந்து போயின. நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளோ வியாதியோ அல்லது பெரிய துன்பங்களோ ஏற்படுமாயின் நாம் என்ன நினைக்கின்றோம்? நம்மிடத்திலே அதிகப்படியான பணமும் சொத்துக்களும் இருந்தால் நாம் எதையும் எளிதாக சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றோம். ஆனால் பணபலத்தை விட இறைபலமே உயர்ந்தது, சக்தி வாய்ந்தது என்கின்ற உண்மை பாண்டவர்கள் விஷயத்தில் பல சம்பவங்களினால் நிரூபணமாகியுள்ளது. பணத்தை சம்பாதிப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. ஆனால் இறைபலத்தை சம்பாதிப்பதற்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கின்றது. அது என்னவென்றால், முதலில் இறைவன் என்ற சொல்லுக்கு தகுதியுடைய இறை சக்தியின் பெயரை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அதாவது ஆண் தெய்வங்கள் என்றும் பெண் தெய்வங்கள் என்றும் பல இறை வழிபாடுகள் இன்றைய காலகட்டத்திலே உலகத்திலே நடைபெற்று வருவதை நாம் அறிவோம். அதிலே எந்த தெய்வம் நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வம் என்பதை நன்றாக ஆராய வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலத்தில் மனிதர்கள் வழிபட்டு வரக்கூடிய எல்லா இறை சக்தியாலும் அவர்களுக்கு அருள் புரியவோ அல்லது ஆன்ம பலன் அளிக்கவோ முடியாது. ஏனென்றால் குறிப்பிட்ட ஒன்று இரண்டு இறை சக்தியால் மட்டுமே முடியும். ஆகையால் அத்தகைய இறை சக்தி எது என்பதை ஆகம ரீதியாக ஆராய்ந்து அந்த இறை இறைவன் மீது முழுமையான நம்பிக்கையும் விசுவாசமும் பக்தியும் கொண்டு ஆராதனை செய்து நீதி நெறியோடு வாழ்ந்து வருவ வருபவர்களுக்கு மட்டுமே இறைபலம் கிடைக்கின்றது. பாண்டவர்கள் இவ்வாறு வாழ்ந்தவர்களே. அதனால்தான் அவர்களுக்கு துன்பம் வந்த நேரத்தில் இறைவன் அவர்களை தேடிச் சென்று உதவி புரிந்தார். பன்னிரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்த பின்பும் அவருடைய நாட்டை திருப்பி கொடுக்கவில்லை துரியோதனன். அதனால் பாண்டவர்களுக்காக துரியோதனிடம் தூது போனார் ஸ்ரீகிருஷ்ணர். சாதாரண ஒரு தூதுவனுக்கு கொடுக்கும் மரியாதையை கூட கொடுக்காமல் துரியோதனன் பகவானை அவமதித்து பேசினான். எள்ளளவு இடம் கூட நான் பாண்டவர்களுக்கு தரமாட்டேன், வேண்டுமானால் அவர்களை என்னோடு போருக்கு வரச் சொல் என்று இருமாப்பு பேசினான். ஏன் அவ்வாறு பேசினான் என்றால், பாண்டவர்களின் நாடு நகரங்களையெல்லாம் நாம் அபகரித்து கொண்டோமே, போர் செய்வது என்றால் படைபலம் வேண்டுமே, அது இவர்களுக்கு எங்கே இருக்கிறது? நாடும் ஆட்சியும் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய யாரும் முன்வர மாட்டார்கள். ஆனதால் நம்மிடம் இருக்கும் படைகளையும் ஆயுதங்களையும் வைத்து இந்த பாண்டவர்களை அழித்து விடலாம், அல்லது மீண்டும் இவர்களை வனத்திற்கே துரத்தி விடலாம் என்று நினைத்துதான் துரியோதனன் இவ்வாறு கூறினான். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.